ஏ மணி என்னடாப்பா?
இல்லை சார், நான் உங்களை தர நான் வந்து உங்களை நான் கடுங்க நான் சொல்லலை.
ஏ நீ யாரா மயிலாண்டி? நீ ஏ நீ யாரா மயிலாண்டி?
ஒரு நம்பரை பார்த்து சொல்றது உங்களுக்கு என்ன சார் கஷ்டமாக இருக்குன்னு கேட்குறேன்.
ஏ உனக்கு பார்த்து விடணும் அவசியம் புண்டை எனக்கு கிடையாதா? கேன புண்டை போடா புண்டை, எங்க வேணாலும் போடா.
சரி வைங்க, வேற சார் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார், நீங்கள் சொல்லுங்கள் சார்.
யார் என்னன்னு சொல்லுங்க.
நீங்கள் வந்து கரெக்டாக எல்லாத்தையுமே பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க. நான் உங்கள்கிட்ட ரெண்டு நாளாக ஃபோன் அடிச்சுட்டு இருக்கேன், ரெண்டு நாளாக தகவலை கொடுத்துட்ருக்கேன். அந்த சர்வே நம்பர் புறம்போக்குல இருக்குன்னு சொல்கிறாங்க.
நீங்க யாருங்க முதல்ல சொல்லுங்க. ஏங்க எலெக்ஷன் வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
நானும் சரி சரி சார், நீங்கள் எலெக்ஷன் வேலை பாருங்கள்.
நீங்க யார் முதல்ல சொல்லுங்க. நீங்க யார் முதல்ல சொல்லுங்க.
ஏ ஆம்பளை, ஏ சார் பேசுறது ஆம்பளைன்னு தெரியாதா சார்? யாருன்னு கேட்டால் நான் என்ன சார் சொல்கிறது உங்களுக்கு பதில்?
இல்லைங்க இல்லைங்க, நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டீங்க.
நீங்கள் என்ன வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டேன் சார். இது புறம்போக்குன்னு காமிக்குது சார் நெட்டில்.
ஆ நீங்கள் யார் முதல்ல?
எனக்கு வாங்குறதுக்கு பயமாக
ஆ நீங்கள் முதல்ல யாருன்னு சொல்லுங்க. நீங்கள் யார் முதல்ல?
சார். நான் வந்து துறையூரில் இருக்கேன் சார், பகலவாடி.
ஏங்க
நான் துறையூர் சார். என்னோட பேர் வந்து முபாரக் சார்.
புரியல.
என்னோட பேர் வந்து முபாரக். நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. எங்கள் அப்பா பேர் ஷாஜஹானு, சரிங்களா?
முபாரக்கா?
ஆமாம், என் பேர் முபாரக் சார். உங்களுக்கு நெட்லேயே வரும், ஃபோன்லேயே வரும். ஒரு இடத்துக்கு நான் வாங்கணுன்றதுக்காக புறம்போக்குன்னு காமிக்குது சார். விஓ அனுமதி இல்லாமல் நம்ம வாங்கக்கூடாதுன்றதுக்காக உங்கள்கிட்ட கேட்குறேன். நீங்கள் கேட்டாக்கா வரேன்றீங்க, நீங்கள் வரவே மாட்டேங்கிறீங்க. நான் என்ன சார் பண்ணுறது? ரெண்டு நாளாக உங்கள் ஆஃபீஸுக்கு நான் வந்துட்டு போயிட்டு இருக்கேன்.
இல்லை, என்ன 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 சொல்கிறீங்க?
ரெண்டு நாளாக ரெண்டு நாளாக விஓட அனுமதி இல்லாமல் ஒரு சொத்து வாங்கக்கூடாது.
இல்லை என்ன சொல்கிறீங்க?
நல்லா இருக்கா இல்லையான்னு நம்ம கேட்டு தான் வாங்கணும், சரிங்களா சார்? அதில் நான் நெட்டில் பார்க்கும்போது எனக்கு புறம்போக்கு நிலம்னு காமிக்குது. அப்போ உங்கள்கிட்ட அனுமதி இல்லாமல் நான் வாங்கக்கூடாது இல்லை சார்? ரெண்டு நாளாக வந்துட்டு வந்துட்டு போகிறேன். துறையூர்லேருந்து ரெண்டு நாளாக பகலாடிக்கு நான் வந்துட்டு போயிட்டு இருக்கேன்.
எப்போ வந்தீங்க?
முந்த நாள் வந்தேன் சார், இன்னைக்கு வந்தேன் சார். ரெண்டு நாள் நான் வந்ததுக்கு ஆதாரம் இருக்குது சார் என்கிட்ட.
சரி
ஆதாரம் இல்லை நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் சார். ஒரு சர்வே நம்பர் தவறாக இருக்கா சரியா இருக்கான்னு கேட்குறது தான் சார் இது.
சரி, ஆதாரம் இருக்கட்டுங்க. சரி ஆதாரம் இருக்கட்டும். சரி ஆதாரம் இருக்கட்டும். உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்புறம்?
சரி, ஒன்றும் இல்லை சார். அந்த சர்வே நம்பர் புறம்போக்குல இருக்கா, வந்து நிலமா தான் இருக்கா, புறம்போக்கு நிலம்னு காமிக்குது சார் நமக்கு நெட்டில்.
எது
உங்களை இல்லை சார், புறம்போக்குன்னு நெட்டில் காமிக்குது.
இல்லை, உங்களுக்கு ஆதாரம் இருக்குல்ல?
அது உறுதியாக இல்லையான்னு நாங்கள் வந்து விஓ ரெக்கார்டில் நம்ம பார்க்கணும்ல சார். நம்ம ஒரு சர்வே நம்பரை பார்த்தா இது புறம்போக்கு நிலமா இல்லை வந்து பட்டா நிலமான்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது இல்லை சார்.
இவ்வளோ திமிரா பேசுறீங்கல்ல,
சரி, திமுறாலாம் பேசலை சார்.
நீ எங்கே வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணிக்க, நான் பார்த்துக்கிறேன்.
என்னோட உரிமையை நான் கேட்குறேன். உங்கள்கிட்ட சினிமா பேசுறதுக்கு நான் ஒன்றும் ஆள் இல்லை. நான் வந்து உங்கள்கிட்ட உரிமையாக கேட்குறேன்.
நீ
நான்
என்ன உரிமையாக கேட்குற? மணி என்னையா?
மணி என்னன்னா சார், நான் எத்தனை எத்தனை மணிக்கு சார்? நான் டாக்குமெண்ட் எழுதணும் சார் இப்போ.
மணி என்னையாப்பா?
சரி, நீங்கள்
மணி என்ன ரெக்கார்ட் பண்ண பண்ணிக்க. மணி என்னையா?
மணி ஏழு மணி ஆச்சு
ஆ எதுக்கியா ஃபோன் வைக்கிற எட்டு மணிக்கு?
சார். நான் கேட்குறேன் சார், நீங்கள் சொல்கிறேன் சொல்கிறேன் சாயந்தரம் சொல்கிறேன் சாயந்தரம் சொல்கிறீங்க, சொல்லவே மாட்டேங்கிறீங்க
யோ எட்டு மணி மணி என்னையா? மணி என்னையான்னு கேட்குறேன்.
சார். என்ன சார் பண்ணலான்றீங்க?
உனக்கு நான் ஏன் சொல்லணும்? நீ யார் முதல்ல?
ஓ, நான் யாருன்னு தெரியணுமா சார்?
நீ எங்கே நீ எங்கே வேணாலும் போய் பண்ணுறா போடா.
சரிங்க சார், சரிங்க சார், விடுங்க சார். நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை சார்.
புடிங்க. ஏ புடிங்க. ஏ புடிங்க போய் புடுங்கடா, போய் புடுங்கடா.
நான் இனிமேல் உங்களுக்கு கால் பண்ணல சார். நீங்களே எனக்கு சொல்ல வேணாம் சார், நான் பார்த்துக்கிறேன், விடுங்க சார்.
ஏ மயிலாண்டி போய் புடுங்கடா.
ஏ பரவாயில்ல சார், நீங்கள் வைங்க சார்.
மயிலாண்டி நீ என்ன பேசுறேன்டா?
தெரியும் சார், நீங்கள் அதிகாரி சார், உங்கள்கிட்ட பேசாமல் யார்கிட்ட சார் பேசுறது நான்?
ஏ போய் புடுங்கடா. ஏ புடுங்கடான்ற நான் சொல்கிறேன். எலெக்ஷன் வேலை பார்த்துருக்கேன்னு சொல்கிறேன். தேவையில்லாம பேசிட்டு இருக்க.
சரிங்க சார், நீங்கள் எலெக்ஷன் வேலை பாருங்கள் சார்.
மணி என்னடாப்பா?
நான் வேணான்னு சொல்லல சார். நான் உங்களை தர நான் வந்து உங்களை நான் கடுங்க நான் சொல்லலை.
ஏ மணி என்னடாப்பா? ஏ நீ யாரா மயிலாண்டி? நீ ஏ நீ யாரா மயிலாண்டி?
ஒரு நம்பரை பார்த்து சொல்றது உங்களுக்கு என்ன சார் கஷ்டமாக இருக்குன்னு கேட்குறேன்.
ஏ உனக்கு பார்த்து விடணும் அவசியம் புண்டை எனக்கு கிடையாதா? கேன புண்டை போடா புண்டை, எங்க வேணாலும்.
சரி வைங்க, ஆயிட்டாரு.
போடா.
துறையூர் தாலுக்காவில் என்னோடய பேர் முபாரக். நான் வந்து பகளவாடி பகுதியில் வந்து ஒரு விளைநிலம் வாங்குறதுக்காகவும் மனைப்பிரிவு வாங்குறதுக்காகவும் போனப்போ அது எனக்கு அந்த டாக்குமெண்ட்டை வச்சு நான் வந்து சரி பார்த்த போது இணையதளத்தில் பார்த்தபோது அந்த இணையதளத்தில் வந்து அந்த இடம் வந்து புறம்போக்கு நிலம், அரசு புறம்போக்கு நிலம்னு இருந்தது. சரி, அதை சரி பார்க்குறதுக்காக பகளவாடி கிராம அதிகாரியை நாடி அதுக்கான பகளவாடி கிராம அதிகாரி மதுபாலன் சார் அவர்களை வந்து சந்திக்க போனப்போ அவர் வந்து ஆஃபீஸ் பூட்டி வச்சுருந்தார். வெளியில் இருந்த மொபைல் நம்பரை வச்சு அவர்கிட்ட தொடர்பு கொண்டப்போ அவர் ஃபோன் பண்ணி அப்புறமா கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு வச்சுட்டாரு. மறுபடி ஃபோன் பண்ணி அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே எனக்கு சென்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு பரிசீலனை பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். சொன்னப்போ சரி சொல்லுவாருன்னு சொல்லிவிட்டு அப்புறம் ஈவினிங் ஒரு ஆறரை மணிக்கு மேலே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இது ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி நடந்தது. அவர் சொன்ன டைமில் நான் ஃபோன் பண்ணி பேசினப்போ அவர் வந்து மதுபோதையில் இருந்தபோது இருந்த மாதிரி தெரிஞ்சுது. என்னைய வந்து இந்த தகவலுக்காக நான் ஃபோன் பண்ணியிருந்தேன் சார், என்ன சொல்லி கேட்டதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகும் இதெல்லாம் சரி செஞ்சு தரதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் வந்து ஒரு சர்வே நம்பரை பார்த்து ஒரு பட்டா நிலமா அரசு நிலமானு பார்த்து சொல்ல ஏன் சார் இவ்வளோ காலதாமதப்படுத்துறீங்கன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டப்போ அவர் வந்து த ஒருமையான வார்த்தையிலையும் தகாத வார்த்தைகளையும் என்னை பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டேன் நான். இது இது ஒரு அரசு சார்ந்து இவங்க வந்து இருக்கிறவங்க, அரசுக்கு பணியாற்ற வந்திருக்கிறவங்க, மக்களுக்கு சேவை செய்ய தான் வந்திருக்காங்க. மக்களை அலைக்கடிக்கிறதுனாலையோ அவங்கள அவமானப்படுத்தி பேசுகிறதுனாலையோ இவங்களுக்கு என்ன நன்மை நடந்துட போகுதுன்றது தெரியல. அது அது மட்டும் இல்லாமல் குடிபோதையில் ஒரு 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 சாமானிய மனிதனை வந்து இந்த அளவுக்கு க கடினமாக பேச வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்கா என்னன்றது எனக்கு தெரிய வரல. இது சம்மந்தமாக நான் துறையூர் காவல் நிலையத்தில் வந்து புகார் அளிக்கிறதுக்காகவும் இருக்கேன். அவர் மேலே, அதாவது கிராம நிர்வாகி அவர் மேலே வந்து வட்டாட்சியாளரும் மாவட்ட ஆட்சியாளரும் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத வந்து இதன் மூலமாக நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். நன்றி.